போலீஸ்காரங்க நம்மக்கிட்ட அடாவடியாக பேசி அதிகாரமாக கேட்டு வாங்கி திங்கிறத தானே பார்த்துருப்போம். ஆனால் போலீஸ்காரங்கக்கிட்டேயே அதிகாரமாக கேட்டு வாங்கி திங்கிற காட்சியை பார்த்துருக்கீங்களா? அதுவும் ஸ்டேஷன் வாசலில். யோ போலீஸு அப்படின்னு மட்டும்தான் சொல்லலை, போயிட்டு பிரியாணியை வாங்கிட்டு வாயா, மற்றதை அப்புறமா பேசிக்குவோம் சொல்லியிருக்கான் சார். முதல்ல அதை பார்த்துருக்கேன். மொத்த போலீஸோட மானத்தையும் ஸ்டேஷன் வாசலில் உட்காந்து ஏழை விட்டுருக்கேன். அதுவும் போயிருச்சு, விலைக்கு போயிருச்சு பாருங்க.
சரி, ட்ரெஸ் எப்போ வாங்கிட்டு வருவீங்க? ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டீங்க, எப்போ வாங்கிட்டு வருவீங்க?
சொல்லுங்க.
அப்புறம் நீங்க என்னத்துக்கு கூட்டு வந்து வச்சுட்டீங்கன்னா நான் போன என் வீட்டில் ட்ரெஸ் போட்டு போக மாட்டேன். உங்க டிஷர்ட் எனக்கு பத்தாதா? நீங்க போய் கடையில் வாங்கிட்டு வாங்க. வாங்கி தரீங்க எப்போ? இப்படியாவா? போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க போங்க.
73,
ட்ரெஸ்ஸு பேண்ட் வாங்கிட்டு வாங்க போங்க.
39,
எப்படியே அடிச்சு கிழி கிழி நைட்டு ஃபுல்லாக கிழிக்க போறீங்க.
39, 66, 66.
சோறு வாங்கிட்டு வாங்க, பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ஒரு குவார்டர் வாங்கிட்டு வாங்க.
66க்கு அடுத்து சொல்லுங்க.
அதுக்கப்புறம் மேலே கை வைங்க.
91.
அப்படி இல்லை அப்படின்னா கொலை கேஸ்ல நீங்களே காலைல போய் ஜட்ஜி மாட்டோம். அம்மா கூட்டு வந்து ஒரு அக்கி விட்டு நாங்கள் அடிச்சு எல்லாம் செத்துட்டோம் அப்படின்னு நீங்களே போய் பேசுங்க.
இதா இருங்க, இதா இருங்க.
அந்த அளவுக்கு ஒன்றும் தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு குவார்டர் வாங்கி குடிக்கியா, நான் ரெடி அடிச்சு போறியா, நான் வேணா தாங்கிட்டு வந்து காலைல ஜட்ஜ மாட்டேன். அம்மா இவங்க அஷ்டம்மா நான் வேணா வந்து சொல்றேன் இல்லையா? சரக்கு வாங்கிட்டு வாங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான் நான். பொண்டாட்டே இல்லை. இதுக்கப்புறம்
தலைக்கு எவ்வளோ தில்லு பற்றியா சொல்லியிருக்காங்க. நான் கோர்ட்டுக்கு வந்தாத்தான் ஓம் பொழப்பு ஓடும். அவன் சொல்கிறானே, சும்மா வாங்கி போயிட்டு எப்படி நீ என்னை அடிக்கத்தானே போகிற, அடிக்கிறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னை அடி, கோர்ட்டுக்கு போய் போனால் போகுதுன்னு உன்னைய நான் காப்பாற்றுறேன். அதுக்கு அதான் அர்த்தம், உன்னைய நான் காப்பாற்றுறேன். இல்லை தேவையில்லாமல் வேறு ஏதாச்சும் பிரச்சனை பண்ண முடியாது கிடியாதுன்னு ஏதாச்சும் வார்த்தை வாயிலேருந்து வந்துச்சு, நான் போயிட்டு கோர்ட்டில் ஜட்ஜுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீ தான் திண்டாடணும், உன் குடும்பம் தான் நடுத்தருவுக்கு வரும் சொல்கிறான். இது அவர் தான் முறை முறை போகிற மாதிரி தெரியல, அவரை வந்து ரெகுலர் கஸ்டமராக வச்சுருந்துருக்காங்க போல். அவரே என் சட்டை கட்டையெல்லாம் கிழிச்சிருக்க. இந்த ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறப்போ ஒரு உரிமையோடு கேட்பாங்கல்ல, மாப்பிள்ள வாங்கிட்டு வாங்க, போடுவோம், உட்காருவோம், ஜாலியாக கொஞ்சம் நேரம் இருப்போம். அதே மாதிரி அவர்கிட்ட அந்த போலீஸ்கார் நிலைமை உண்மையில ரொம்ப பாவம் சார். அதாவது நம்மக்கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் வேறு, ஆனால் இந்த மாதிரி ஆளுகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியாமல் இன்னைய வரைக்கும் அந்த ட்ரைனிங் இது வரைக்கும் கொடுக்காமலே இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பேசுகிறாள்ல, எப்படி உள்ளே கூட்டி போயிட்டு உரிப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதுலலாம் எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக செய்வாங்க, அவங்களுக்கும் இருக்கும். ஆனால் அவன் இதை போதையில் சொன்னானா இல்லை தெளிவாக அவன் எனக்கு போதையில் இருக்கிற மாதிரிலாம் தெரில, ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. தெளிவாக இருக்கிறப்பயே எவ்வளோ பேசினாங்கன்னா போதையில் மட்டும் அவன் இருந்திருந்தானா எவ்வளவு பேசுவாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
அவன் ரொம்ப இதுவாக கேட்குறான், நீ எனக்கு அது ஸ்டேஷனுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே அவ்வளோ போலீஸ் இருக்குது, வெளியில் அவ்வளோ போலீஸ் இருக்குது, ஒருத்தன் வீடியோ வேறு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டு வாங்கிட்டு வா போ. அங்கே இப்போ மரியாதை கொடுக்கறது வேறு சார், ஆனால் இருக்கிற மரியாதையை வந்து உடச்சி எடுத்துகிட்டு போகிறதுன்றது வேறு. இந்த மாதிரி தான் ஊருக்குள்ளே நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போலீஸ் மேலே இருக்க பயமே போயிடுச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் என்ன அதிகபட்சம் போனால் அடிப்பேன், அவ்வளோதானே, கை காலை உடப்பேன், உடச்சிவிட்டு மறுபடியும் எங்கே நம்மகிட்ட தானே வந்து நிற்கணும், நின்றுட்டு போகிறாங்க. நம்ம இல்லாமல் அவங்க இருந்துருவாங்களா? இல்லைப்பா, இந்த நினப்பு இந்த வயசில் அதான் சொல்கிறேன், எனக்கு பயம் கிடையாது, நான் எதுக்கும் துணிஞ்சவன், பொண்டாட்டியெல்லாம் இல்லை என் கூட. இப்படி ஒரு மைண்ட் செட்டில் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் ஒருத்தன் தெளிவாக பேசுகிறான்னா அவன் என்னென்ன வேலைகளை உள்ளுக்குள்ளே உட்காந்து யோசிச்சு பார்த்துருப்பான், பாருங்களேன். ஆனால் இதையெல்லாம் வந்து கடந்து தான் போலீஸு போக வேண்டியது இருக்குது. நான் இத்தனை நாள் கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவங்க நம்மளை வழிப்பறி பண்ணி வசூல் பண்ணுறது அவங்களுக்காகன்ட்டு, வாங்குறதுல பாதி இங்கேயே போயிடும் போல். நிறைய சொல்லுவோம், ஏன்னா ஸ்டேஷனில் இருக்கிறவங்களுக்கு சோறு இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ வாங்கி கொடுக்க வேண்டிய ஸ்டேஷனோட கடமை. அது அவங்க ஸ்டேஷனில் இருக்கிற வரைக்கும். ஜெயிலுக்கு போனால் வேறு, ஆனால் ஸ்டேஷனில் வச்சுருக்க வரைக்கும் அவங்க தான் எல்லா செலவையும் பண்ணி ஆகணும். அந்த செலவுக்கு காசு எங்கேருந்து போகிறதுன்னு தெரியாமத்தான் இப்படி, அதாவது இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அவங்க உழைக்கிறாங்க. அதே நேரத்தில் இவங்க எல்லாம் இன்னொன்னையும் சேர்த்து சொல்கிற, நான் போய் சொல்லிடுவேன் அப்படின்னா இந்த எந்த கேஸுக்காக இவனை கூட்டிகிட்டு வந்தாங்க, எதுக்காக இவனை வாசலில் வச்சுருக்காங்க, உள்ளே கொண்டு போகாமல் ஸ்டேஷனுக்கு அதாவது கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் வெளியிலே வச்சுருந்துருக்காங்க, எதுக்கு வச்சுருந்துருக்காங்க? அத்தனை பேருக்கு முன்னாடி அவ்வளோ தைரியமாக ஸ்டேஷன் எங்கேயோ போய் உட்காந்து பேசினா பரவாயில்ல, ஸ்டேஷன் வாசலில் உட்காந்து பேசுகிறான்னா தெரியல சார். அது ஒருவேளை இந்த மாதிரி பேசினாத்தான் அப்படிலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்று அண்ணன் சொல்கிறானே, எனக்கு ஒன்றுமே கிடையாது, நான் ஒரு மொட்டை பையன், என்னை என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் எது பண்ணுறாங்க எனக்கு வாங்கி கொடுத்துட்டு பண்ணு. அதாவது பெய்டு குற்றவாளி போல் ரீசார்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னை நீ அடிச்சுக்க, எனக்கு வர அதிகபட்சம் அவன் கேட்குறது குவாட்ரு சரக்கு. ஆனால் குவாட்டர்லாம் வாங்கி கொடுப்பாங்களா சரக்கு வாங்கி கொடுப்பாங்களான்னு தெரியலை. சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்கன்னு தெரியும், சரக்கு கொடுக்காம அவன் போய் உட்காந்து பேச மாட்டான். ஏற்கனவே ஏதாச்சும் இருந்திருக்கணும். ஆனால் இந்த மாதிரி எவ்வளோ சம்பவங்கள் நடக்குதுன்னு தெரியல, எவ்வளோ பேர் இவங்க கூட இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு போலீஸுக்கும் ஒரு அக்யூஸ்டுக்கும் இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் எப்படி கிரைம் ரேட்டை தடுப்பாங்க?